என் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷனை நான் ஃபேஸ் பண்ணதே கிடையாது மனசு முழுக்க வலி வலி மட்டும்தான் இந்த சுற்றுப்பயணத்தில் என்னென்ன மக்கள் பார்க்க வராங்க அதுக்கு வேணும் ஒரு காரணம் தான் அவங்க மேலே வச்சிருக்கிற தன்பும் பாசங்கள் அந்த அன்புக்கும் நான் மிகவும் கடமைப்பட்டிருக்கிறேன் அதனால் அந்த சுற்றுப்பயணத்தில் மற்ற எல்லா விஷயங்களையும் தாண்டி அப்படி சேஃப்டி அதில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக தான் அதுக்கு அது மனசில் ரொம்ப அழகாக இருக்கும் அந்த எண்ணம் அது இந்த அரசியல் காரணங்கள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு ஒதுக்கி வச்சுட்டு மக்களோட செய்துட்டு மட்டும் ஒரு வச்சுக்கிட்டு அதுக்கான இடங்களை சூஸ் பண்ணுறது அதுக்கான இடங்களை பார்த்து பர்மிஷன் கேட்கறது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் அதனுக்கு பண்ணி கேட்போம் ஆனால் நமக்கு கூட இருந்தது நடந்துருச்சு அந்த மனுஷன் தானே அந்த நேரத்தில் அத்தனை பேர் பாதிக்கப்பட்டு இருக்கும் போது எப்படி அந்த ஊரை என்னால் கிளம்பி வர முடியும் நான் திரும்ப போகணும்னு இருந்துச்சுன்னா அது ஒரு காட்டி அந்த மேலே சில பதட்டமான சுச்சுவேஷன்ஸ் வேணும் சில சவாவிதங்கள் அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் அவாய்ட் பண்ணேன் இந்த நேரத்தில் சொந்தங்களை பின்னந்து தவிக்கிற இத்தனை குடும்பங்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன் எனக்கு தெரியும் என்ன சொன்னாலும் இது இடையாகாதுன்னு எனக்கு தெரியும் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட் பண்ணிட்டுருக்கிற எல்லாமே சீக்கிரமாக க்யூர் ஆகி வரணுன்றதை இந்த நேரத்தில் நான் வேண்டிக்கிறேன் குடும்ப சீக்கிரமே உங்கள் நேரையும் நான் சந்திக்கிறேன் இந்த நேரத்தில் என்னுடைய வழிகளை என்னுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்காக பேசின அரசியல் கட்சிகளை சார்ந்த நண்பர்கள் தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போகிறோம் இந்த மாதிரி எதுவுமே நடக்கலாம் ஆனால் கருங்கள் மட்டும் ஏன் எப்படி நடக்குது எப்படி நடக்குது மக்களுக்கு எந்த உண்மையும் தெரியும் மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க கருணை வச்சு என்ன மக்கள் அந்த உண்மையெல்லாம் வெளியில் சொல்லும்போது எனக்கு கடவுள் வந்து இறங்கி அந்த உண்மைகள்லாம் சொல்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளியில வரும் எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல நாங்கள் போய் அந்த ஸ்பாட்ல நாங்கள் பேசிட்டு வந்தோம் அதை தாண்டி எந்த தவறும் எங்கள் நாங்கள் ஏற்பாடு செய்யலை பட் இருந்தாலும் எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தோழகர்கள் மேலே எஃப்ஐஆர் அது மட்டும் இல்லை சோசியல் மீடியாவை சேர்ந்த நண்பர்கள் தோரகர்கள் அவங்க மேலே எஃப்ஐஆர் போட்டு பிடிச்சிட்டு இருக்கிறாங்க சீனம் சார் உங்களுக்கு என்னது இந்த பரிமாணம் அப்படின்னு 你那个